Sadhguru, நான் ஈஷா யோகா வகுப்புக்கு வாலண்டியரிங் வரும்போது என்னோட எனர்ஜி ரொம்ப அதிகமா இருக்கு. அதுவே நான் வீட்ல பாத்திரங்களை வாஷ் பண்ணும்போது அதே அளவு எனர்ஜி நான் உணர்றதில்ல. என் வீடு, என் வேலை எல்லாத்தையும் எப்படி ஆஷ்ரம் மாதிரி மாத்துறது?
நீங்கள் எல்லாத்தையுமே என்கிட்ட கொடுத்துடணும். நிஜமா எப்படியும் நான் தினமும் உங்கள் வீட்டுக்கு வந்து சாப்பிட போகிறதில்ல. ஆனால் மனசளவில் நீங்கள் அதை கொடுத்துடணும். ஏன்னா நீங்கள் எங்கே ஒரு அர்ப்பணிப்பாக இதை பண்ணுறீங்க, அது ரொம்ப அழகான விஷயம். அங்கே நீங்கள் ஒரு சுமையாக நினச்சி பண்ணுறீங்க, அது ரொம்ப அசிங்கமான விஷயம். ரெண்டும் ஒரே வேலை தான், ஒரே ஆள் தான் இல்லையா? அதே பாத்திரம், அதே வேலை. அதை ஆனந்தமாக்குறதும் பாதிப்பாக்குறதும் உங்கள் கையில் தான் இருக்குது. நீங்கள் வீட்லேயும் ஆஃபீஸ்லேயும் கூட ஏன் அதை ஒரு அர்ப்பணிப்பாக பண்ணக்கூடாது? எது உங்களை செய்ய விடாமல் தடுக்குது? நான் உங்களோடதை கேட்க மாட்டேன், நான் அங்கே வந்து உங்கள் சம்பளத்தை திருட மாட்டேன், நான் அங்கே வந்து உங்கள் சாப்பாடை சாப்பிட மாட்டேன். நீங்கள் ஏன் இதை ஒரு அர்ப்பணிப்பாக பண்ணக்கூடாது? இது ரொம்ப அழகாக வேலை செய்யும். உங்கள் மனநிலை மாறிட்டதால் மட்டும் அது அழகாக ஆகலை. எல்லாத்துக்கும் மேலே நீங்கள் அருளுக்கு பாத்திரமாக ஆயிடுவீங்க. அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். உங்கள் வாழ்க்கையில் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் அருளுக்கு பாத்திரமாகிறது. அந்த ஒன்று மட்டும் இல்லைன்னா இது ஒரு கஷ்டமான செயலாக இருக்கும். ரொம்ப கஷ்டம், நடக்காத காரியம். அது நடக்காத காரியம்னு நான் சொல்ல மாட்டேன், ஆனால் கொடுமையான பயணமாக இருக்கும். அருளோட போனீங்கன்னா ஆனந்தமாக சறுக்கிட்டு போகலாம். நீங்கள் நடந்து போக முயற்சி செஞ்சால் அது கொடுமையான பயணம் ஆகிடும். நமக்கு நாமே வாழ்க்கையை கஷ்டமாக்கிக்கிறதுல என்ன பயன் இருக்குன்னு எனக்கு தெரியல. நீங்கள் எவ்வளோ பெரிய விஷயங்களை பண்ணுவீங்கன்னு நமக்கு இப்போ தெரியாது. நீங்கள் மவுண்ட் எவரெஸ்ட் ஏற போகிறீங்களா இல்லையா? நூறு மீட்டர் எட்டு செகண்டில் இல்லை ஏழு செகண்ட்னு சொன்னோம், ஓடுவீங்களா இல்லையா? நீங்கள் போல்டு தோக்கடிப்பீங்களா இல்லையா?
Whether
நீங்கள் பில்லியனராக ஆவீங்களா இல்லையா நமக்கு தெரியாது. ஆனால் வாழ்க்கை உங்களுக்கு இனிப்பான அனுபவமாக இருக்கணுங்கிற இந்த ஒரு விஷயத்துக்கு நீங்கள் தகுதியானவங்க தான். இந்த ஒரு விஷயம் உங்களுக்கு நடக்கணும். இந்த ஒரு விஷயத்துக்கு எல்லா மனிதர்களுமே தகுதியானவங்க தான். அப்படி தானே? மற்ற விஷயங்களை அவங்க திறமைக்கு ஏற்ற மாதிரி, மற்ற எல்லா விஷயங்களும் அவங்கவுங்க திறமைக்கு ஏற்ற மாதிரி நடக்கும். வாழ்க்கையோட அனுபவம் உங்களுக்கு இனிமையானதாக இருக்கணும். இந்த ஒரு விஷயத்துக்கு மட்டும் எல்லா மனிதர்களும் தகுதியானவங்க.
இது மட்டுமாவது நடக்கணும் இல்லையா? மற்ற விஷயங்கள் நமக்கு தெரியாது, அது நடக்கலாம் நடக்காமல் போகலாம். ஏன்னா அது பல யதார்த்தங்களுக்கு உட்பட்டு இருக்குது. நீங்கள் மட்டும் ஒரு காரணம் இல்லை, அந்த சூழ்நிலைகள் உங்களை பற்றினது மட்டும் இல்லை இல்லையா? அந்த சூழ்நிலைகளில் பல விஷயங்கள் இருக்குது. இந்த ஒரு விஷயம் நீங்கள் பண்ண முடியும், இந்த ஒரு விஷயம் நடந்தால் வாழ்க்கை ரொம்ப அழகாக இருக்கும். நம்ம திறமைக்கு ஏற்ற மாதிரி என்ன பண்ண முடியுமோ ஒவ்வொருத்தரும் அதை பண்ணுவோம். அவ்வளோதான் இருக்குது வாழ்க்கையில் இல்லையா? ஆனால் இந்த ஒரு விஷயம் கண்டிப்பாக நடக்கணும். அதனால் நீங்கள் எப்போதுமே ஒரு வாலண்டியராக இருக்கணும். வாலண்டியராக இருக்கிறதுனா, வாலண்டியர்னால் நீங்கள் உங்கள் வாழ்க்கையை விருப்பத்தோடு நடத்துகிறீங்க, அவ்வளோதான் அதுக்கு அர்த்தம். இப்போது நீங்கள் நான் ஒரு வாலண்டியர்னு சொன்னால் நீங்கள் செய்கிறது எல்லாத்தையும் விருப்பத்தோடு செய்கிறீங்கன்னு அர்த்தம். அவங்கக்கிட்ட இருக்கிற சாய்ஸ் இவ்வளோ தான். உங்கள் வாழ்க்கையை ஒன்று விருப்பத்தோடு நடத்தலாம், இல்லை விருப்பம் இல்லாமல் நடத்தலாம். நீங்கள் விருப்பத்தோடு செஞ்சால் அது ஒரு அன்பான உறவாயிடும். நீங்கள் விருப்பம் இல்லாமல் செஞ்சால் அது அசிங்கமானதாகிடும். நீங்கள் விருப்பத்தோடு செஞ்சால் அது உங்கள் சொர்க்கமாகிடும். விருப்பம் இல்லாமல் செஞ்சால் அது உங்கள் நரகமாயிடும். அப்படி தானே? அவ்வளோதான் வித்தியாசம் இல்லையா? நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் எதே செஞ்சாலும் நீங்கள் விருப்பத்தோடு செஞ்சால் அது ரொம்ப அழகான விஷயம். உங்களுக்கு விருப்பம் இல்லாமல் அது நடக்குதுன்னா அது ரொம்ப மோசமானதாக இருக்கும். அப்படி தானே? அதனால் வாலண்டியர்னால் பாத்திரம் க்ளீன் பண்ணுறதோ காய்கறி கட் பண்ணுறதோ இது அதுன்னு அர்த்தம் இல்லை. எல்லா சூழ்நிலையிலையும் விருப்பத்தோடு இருக்க கற்றுக்கிறது. வாழ்க்கையில் ஒவ்வொரு க்ஷணத்தையும் விருப்பத்தோடு செய்கிறது, விருப்பம் இல்லாமல் இல்லை. ஏன்னா விருப்பத்தோடு இல்லாத அந்த க்ஷணமே உங்களுக்கு ரொம்ப அழகான விஷயம். உங்களுக்கு நடந்தால் கூட அது உங்களுக்கு ஏதோ பாதிப்பு மாதிரி தான் உணர்வீங்க. ஆமாவா இல்லையா? உங்களுக்கு விருப்பம் இல்லை, ஆனால் நாங்கள் உங்களை பிடிச்சி சொர்க்கத்தில் தள்ளுறோம். நீங்கள் கஷ்டம்தான் படுவீங்க. நீங்கள் ஏற்கனவே சொர்க்கத்தில் இல்லைன்னு உங்களுக்கு எப்படி தெரியும்? உங்ககிட்ட ப்ரூஃப் இருக்கா? உங்கள் கையில் ஏதாச்சும் ப்ரூஃப் இருக்கா இது சொர்க்கம் இல்லைன்னு? அப்புறம் நீங்கள் விருப்பத்தோடு இல்லாததால் சொர்க்கம் கூட அசிங்கமாக இருக்குது. நீங்கள் விருப்பத்தோடு இருந்தால் இது ரொம்ப அழகாக இருக்கும். நீங்கள் விருப்பத்தோடு இருந்தால் மட்டும்தான் நீங்கள் அருளுக்கு பாத்திரமாக ஆவீங்க. அப்படி இல்லைன்னா ஒவ்வொரு அடியையும் நீங்கள் கஷ்டப்பட்டு எடுத்து வைக்கணும். அது ஈஸி இல்லை.